ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து ஹைதராபாத் வந்திருக்கோம். அங்கே வந்து மூணு கோயிலுக்கு வந்து போனோம். அந்த கோயில் எந்தெந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து வெங்கடாஜலபதி இருக்கார், சாய்பாபா, இதுமாதிரி நிறைய வந்து எல்லா தெய்வங்களும் இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்கு தான் போனோம். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வேலையும் வந்து கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்குது. கோயில் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. கோயிலில் வந்து ஃபோட்டோ வீடியோ அலவுடு தான். அதனால் நீங்கள் ஃபோட்டோ வீடியோ தாராளமாக எடுத்துக்கலாம். வெங்கடாஜலபதி பாருங்கள். நான் வெங்கடாஜலபதி மட்டும்தான் எடுத்தேன். பிள்ளையார் பிள்ளையார் வந்து எடுக்கலை. அப்புறம் சாய்பாபா, ஆஞ்சநேயர், நவக்கிரகம் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கும் கோயில் வந்து நல்லாயிருக்கு. பிரகாரமாக சுற்றி வந்துடலாம். எந்த கோயிலுக்கு போனாலும் பிரகாரம் வந்து கண்டிப்பாக சுற்றி வரணும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பக்கத்துலேயே தான் ஆட்டோவில் போகணும். இந்த கோயிலில் பக்கத்துக்கு அனுமதி கிடையாது. ஆனால் சூப்பராக இருக்குது. தமிழ் கோயில் தான் வந்து ஹைதராபாத்தில். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி காமகோடி பக்கத்துலேயே வந்து பெரிய ஆஞ்சநேயர். அது அங்கே ரெண்டு இடத்துலையுமே ஃபோட்டோ வீடியோ எதுவுமே அலௌடு கிடையாது. கோயில் வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. விளக்கெலாம் நாங்கள் ஏற்றினோம். விளக்கேற்ற பொதுவாக பத்து ரூபா இருபது ரூபா கொடுப்போம். ஆனால் இங்கே விளக்கு வைக்கிறதுக்கே கோயிலேருந்து இருபது ரூபா கேட்குறாங்க. அது போக கடையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு நாங்கள் வாங்கிட்டு மொத்தத்தில் ஒரு விளக்கேற்றுறதுக்கு ஒரு எழுபத்தஞ்சி ரூபா ஆகுது. இப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் அவ்வளோ சூப்பராக அத்தனை தெய்வங்களும் சேர்த்து கட்டியிருக்காங்க. அவ்வளோ தெய்வங்களும் வந்து கோயிலில் இருக்குது. அம்மன் எல்லாமே, முருகர், பிள்ளையார் எல்லாத்தையும் வந்து சொல்லலாம். அந்த அளவு சூப்பர் சூப்பராக எல்லா கடவுள் இருக்கார். பெரிய கோயிலாக நல்லா வந்து கோயில் நல்லா இருந்துச்சு. பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் வீடியோ கிடையாது அப்படின்னால வாசல்லேருந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்தோம். நான் தீபாவளி அன்றைக்கி போயிருக்கோம், கண்டிப்பாக விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், காஞ்சி காமகோடி சைடில் வந்து அந்த கோயில். அந்த கோயில் முன்ன பெரிய ஆஞ்சநேயர் இருக்கார். அப்புறம் நாகா பெரிய நாகர் ரெண்டு சிலை வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு வரலாம். ரெண்டு கோயிலுமே ஃபோட்டோ வீடியோ அலௌடு கிடையாது. அதனால் வெளியிலேருந்து தான் சும்மா எடுத்துக்கலாம். அப்புறம் பசுமாடுக்கு வேணுன்னா இங்கே கீரையே பக்கத்துலேயே விற்கிறாங்க. இருபது ரூபா கொடுத்து கீரையை வாங்கி பசுமாடுக்கும் கொடுத்துடலாம். இப்போ வந்து இந்த கோயில் வந்து முடிஞ்சு போச்சு. இந்த கோயில் ஒன்று, அந்த மூணு கோயில் முடிஞ்சிடுச்சு. நாலாவது கோயில் பார்க்கலாம். நாலாவது கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பெரிய பெத்தம்மா கோயில் சொல்லலாம். ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில்னு சொல்லலாம். எல்லாமே ஆட்டோ தான் போயிட்டு வந்தோம் நாங்கள். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம். தீபாவளி இங்கே ஒரு ரூபா நாணயத்தை எல்லாருமே நிறுத்தி வைப்பாங்க. என் பொண்ணு அழகாக நிறுத்திட்டாளே, ஒரு ரூபா காயின்ஸை நிற்க வைக்கணும். என்னோடய பொண்ணு வந்து நிற்க வச்சுருக்கேன்ட்டு பார்த்தா அழகாக நிற்க வச்சிட்டா. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கு கீழே, அதுக்கப்புறம் மேலே இங்கேயும் இப்படி தான் நாகம்மை, நரசரஸ்வதி, நிறைய தெய்வங்கள்லாம் இருக்குது. எல்லா தெய்வங்களையும் பா கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம் இந்த கோயிலில், பயங்கரமான ஒரு கூட்டம். ஏன்னா தீபாவளி அப்படின்னால லட்டு எல்லோரும் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் லட்டெல்லாம் வாங்க முடியாது, ஏன்னா அவ்வளோ கூட்டம். இந்த பாருங்க, கூட்டத்தில் போய் எந்த நின்று எதுக்கு லட்டு வாங்கிட்டு அப்படின்னு சொல்லி வாங்கலை. எல்லா கோயிலையும் வந்து இன்றைக்கி தீபாவளி அன்றைக்கி கிட்டத்தட்ட நாலு கோயில் வந்து பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு கோயில், அப்புறம் ரெண்டு மூணு கோயில், பெரிய ஆஞ்சநேயர், அத்தனை தெய்வத்தையும் சேவிச்சாச்சு. நாலு கோயில் வந்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரே ஊரில் உள்ள இருக்காமல் இந்த தடவை டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு வந்து இருக்கா ஹைதராபாத்தில், பார்த்த மாதிரி ஆச்சு. பார்த்துட்டு அப்படியே நம்ம தீபாவளி கொண்டாடிட்டு வந்துடுவோம்னு வந்தோம். அதே மாதிரி பார்த்தாச்சு. அது மாதிரி தீபாவளியும் கொண்டாடிட்டு ஊருக்கு வந்து போகிறோம். எல்லா இடமே எல்லா கோயில்களுமே கூட்டம் தான். ஏன்னா எல்லாருக்குமே இது தெரியும், இன்றைக்கி வந்து தீபாவளி, அதனால் எல்லாருமே இன்றைக்கி வருவாங்க கோயிலுக்கு. அதனால் எல்லா இடமுமே நல்லா கூட்டமாக தான் இருந்தது. இங்கே அம்மன் கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில் சொல்லலாம். பெத்தம்மா கோயில் வந்து வாசலில் பாருங்கள், இங்கே வேல் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து எல்லாமே கோபுரம் பாருங்கள். வாசலில் வந்து வேல், இந்த சிலை எல்லாமே வாசல்லே வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ஃபோட்டோ வீடியோலாம் நீங்கள் இந்த கோயிலில் அலௌடு உண்டு. உள்ளே வரையும் நீங்கள் ஃபோட்டோ வீடியோ எடுக்கலாம். ஆனால் உங்களால் எடுக்கவே முடியாது, ஏன்னா அவ்வளோ கூட்டம். நாலு கோயில் பார்த்தாச்சு தீபாவளிக்கு. என் கூட சேர்ந்து நீங்களும் கோயில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் எல்லா நல்ல பலனும் கிடைக்கும். கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் மானிட்டேஷன் கிடைக்கும். நான் இன்னொரு சேனலை இன்றைக்கும் வந்து அப்ளை பண்ணேன், கிடைக்கல. நாலு தடவையும் கிடைக்கல. அதனால் இந்த சேனலையாவது வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதரவு இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும். அதனால் தொடர்ந்து வீடியோ பார்த்தா ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். இதான் வாசல். திரும்பி வரும்போது போகும்போது கூட்டமாக இருக்குது, அதனால் எடுக்கலை. திரும்பி வரும்போது ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்கலை. வாசல் இந்த ரெண்டு பக்கமே நிறைய கடைகள், ஏராளமான கடைகள் வந்துருக்கு. அவ்வளோ கடைகள் வாசலில். ஆட்டோவில் தான் வந்தோம், ஆட்டோவில் தான் போகிறோம்.
வீடியோ பிடிச்ச மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.